அந்த வீடு அந்த வீட்டுக்கு பின்னாடி பேக்ரவுண்ட்.
எந்த வீடு? வீடு மூ மூவ் பண்ணிட்டீங்களா?
டென்மார்க்ல.
ஆ, டென்மா.
ஆ உது
ஓகே ஓகே,
ஓ!
காடு மாதிரி.
அந்த அந்த முதல் இருந்த முதல் போட்ட வ ரெண்டு, மூணு நாளை முதல் போட்ட வீடும் வந்து நாங்க இருந்த வீடு பங்களோ.
ஓ சொன்னீங்கள், காட்டியிருந்தீங்கள்.
ம். அ வ அத நெச்ச உடனே ஓ!
நல்ல பச்சை பசையிலண்டு இருக்கிற மாதிரி என்ன நல்ல.
ஒரே மரங்கள் அப்படியே வேலியோட வச்சிருந்தவ, அந்த உயரமா போய் அத அவ்வளவு பெருசா கொப்புகள் இராது. நல்ல வடிவா வச்சிருந்ததும் அப்படி அஞ்சு வருஷம் தான் இருந்தது. அந்த அஞ்சு வருஷம் ஐம்பது வருஷத்துக்கு மறக்க இயலாது.
ஆமா.
ம்.
சரி
அப்படி ஒரு வீடு அஞ்சாம் நம்பர் வீடுன்னு பங்களோ.
ம்.
நெச்சாலும் இப்ப கவலையா தான் இருக்கு.
சரி, என்ஜாய் பண்ணுங்க.
ம்.
நினச்சி நினச்சி என்ஜாய் பண்ணுங்க. வாசி பரம்பூரி அன்புக்குள்ளே செல்வோம் வாங்க. வணக்கம். வெளியவர்கள் பெரியவர்களுக்கு இனிய வணக்கம்.
நான் கேட்டு கேட்டுக்கொண்டிருக்கிறேன் வாணி.
சரி.
ஓகே.
அனைவருக்கும் நேற்று வணக்கம். இன்றைய செய்தி வாசிப்பவர் நகை திரையரங்கன். முதலாம் செய்தி. எனவே பேசி என்னும் பாதையில் பயணிப்பவர்கள் முப்பது கேஎம்ஹெச் வேகம் வரம்பிற்கு எதிராக போராட்டம் செய்துள்ளனர். அவர்கள் சட்ட பாதுகாப்பு நடவடிக்கையை ஏற்கவில்லை. Erste Nachricht. Nordrhein-Westfalen. Pendler auf der B sieben protestieren lautstark gegen Tempo dreißig. Sie akzeptieren die Lärmschutzmaßnahmen nicht. இரண்டாம் செய்தி. Deutsche Post மற்றும் தொழிற்சங்க வேர்டி ஆகியவை ஒரு புதிய கூட்டு ஒப்பந்தத்தில் உடன்பட்டுள்ளன. இது ஐந்து வீதம் பணத்தை கூடுதல், குறைந்தது ஒரு நாள் கூடுதல் விடுமுறையையும் வழங்குகிறது. Zweite Nachricht. Die Deutsche Post und die Gewerkschaft Verdi haben, äh, haben sich auf einen neuen Tarifvertrag geeinigt. Dieser sieht fünf Prozent mehr Geld und mindestens ein, einen zusätzlichen Urlaubstag vor. இவைதான் என் இரு செய்திகள். நன்றி, வணக்கம்.
வணக்கம். நன்றிக்கு செய்தியம் சேவை செய்ய நான் வாசிக்க போகின்றேன். Child dies after being hit by a by car on sports pitch. Then, um, தமிழில் விளையாட்டு மைதானத்தில் கார் மோதியதால் குழந்தை இறந்தது. இரண்டாம் செய்தி. A sixteen-year-old boy who died after being shot in South London. தெற்கு லண்டனில் துப்பாக்கி குத்தில் பதினாறு வயது சிறுவன் இறந்தார்.
சூடு துப்பாக்கி துப்பாக்கி சூடு. கத்
உங்களுக்கு இந்த வாசம் சரி பிடிச்சிருக்கா? நன்றி, வணக்கம்.
கத்தி குத்தா துப்பாக்கி சூடா? என்ன சொல்ல வந்த?
அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் அம்பிகா லோகேஸ்வரன். வாசிப்பரும்பு எண்ணூற்றி ஐம்பது நான் வந்து உங்களுக்கு வாசிச்சு காட்ட போன்றேன்.
இதுதான் நான் எழுதியிருக்கிறேன். நீர் ஐம்பூதங்களில் ஒன்று நீர் ஆகும். நீர் மனித வாழ்வின் ஆதாரமாகும். விவசாயத்திற்கும் தொழில்துறை சார விடயங்களுக்கும் நீர் அவசியம். நாம் நீரை குடிக்க, குளிக்க, சமைக்க, துப்புரவு செய்ய போன்ற முக்கிய தேவைகளுக்கு பயன்படுகிறது. மீன் வளர்ப்புக்கும் நீர் அவசியம். கடல், குளம், ஆறு, ஏரி போன்றவற்றின் மூலம் நீர் கிடைக்கின்றது. நீரானது மனித வாழ்வின் அன்றாட தேவைகளுக்கு மிக முக்கியமானது. இப்பூமியில் நீர் நீர் இல்லாமல் எந்த உயிரினமும் வாழ முடியாது. நன்றி, வணக்கம்.
வணக்கம். என்னோட பேர் அமிர்தன். வாசிப்பரும்பு அறுபத்தி ஒன்று. இங்கே பாருங்க மாமா, நான் எழுதினான் தீனா தெரு, தீனா தேடு, தையன் தை மாதம், தூணா தொங்கு, தூணா தோடு. இங்கு வாக்கப்பட்டிருக்கிறார். நன்றி, வணக்கம். அனைவருக்கும் இனி உற்சாகமான வணக்கம். இன்றைய வாசிப்பெருமை நூற்றி நாற்பத்தி ஆறு. நான் இன்றைக்கு நான் நீர் அதை பற்றி வாசிக்க போகிறேன். நாம் வாழும் இந்த உலகம் ஐம்பூதங்களில் உருவாக்கப்பட்டது. ஆகாயம், காற்று, நீர், நிலம், நெருப்பு ஆகியன ஐம்பூதங்கள் ஆகும். நீர் என்பதை தண்ணீர் எனவும் கூறுவர். உயிர் வாழ நீர் அவசியமானது. நீர் எனும் பூதம் சுவை என்ற குணத்துடன் உண்டாகும். இந்துக்களின் புனிதமான வற்றுள் நீர் முக்கியமானது. மனிதர்கள், விலங்குகளுக்கு மட்டுமே மட்டுமல்ல, தாவரங்கள் உயிர் வாழவும் நீர் அவசியம். நான்கு குண குணங்களுடன் நீர் விளங்குகிறது. நன்றி, வணக்கம்.
என்ன இந்துக்களுக்கு நீர் அவசியம், மற்றவர்களுக்கு
வணக்கம் சரி சரி சரி. அப்ப வந்து நான் வந்து
இதான் இந்துக்கள் இதுக்குள்ளே வந்தார்கள். யார் எழுதுனவர்? அப்படியா இல்லை சொன்னார், இந்துக்களுக்கு நீர் அவசியம் அப்படிதான் சொன்னார்.
எனக்கும் அது விளங்கல வாணி.
ஆ, அப்படித்தான் எனக்கும் விளங்கின. இந்துக்கள்னு சொன்ன மாதிரி தான் கிடந்தது எனக்கு.
அப்போ மற்றவர்கள் என்னத்தை குடிக்கிறார்கள்?
ஆ.
ஜூஸோ?
பிள்ளை எழுது
இல்ல, இந்துக்கள் மு- மிக முக்கியம்னு சொல்லி சொன்னா அதை சொல்றது கூட சமயத்தோட ஏதாவது தண்ணியை கூடுதலான முக்கியத்துவம் பெறுறது தெரியல.
இல்லை, எல்லாருக்கும் உங்களுக்கு தானே அந்த ஹோலி வாட்டரெல்லாம் முக்கியம் தானே. அப்படி சொன்னால் முடியாதுன்னு அது பிள்ளை யார் எழுதுன எந்த இனவாதியை தெரியும்.
ஆஹ் என்னன்னு தெரியல.
அவரை கூப்பிட்டு வினாவ வேணும்.
ஆ ஆ வினாவை வேணும். அது புத்தகத்தை ஒரு தடவை லோஜினி கேட்டு கொண்டிருந்த அதை பாருங்க, அது பிழை. அது அப்படி சொன்னாலே சரி.
ம். ம்.
நன்றி, வணக்கம். இந்துக்கள் தண்ணி வேன்றது எல்லாருக்கும் தான் பொது. இளையோர்கள் ஒரே அரும்புக்குள்ள செல்வம்.
மற்றவர்களுக்கு மற்ற தண்ணி இல்ல வேணும்.
அது உங்களை பலாக்களுக்கு அதுக்காக எங்களை கேட்கலாமா? வாங்க, வணக்கம்.
அனைவருக்கும் நிச்சயம் வணக்கம். இன்றைய ஒரு அடுத்து நான் ஸ்டார் வார்ஸ் பற்றி கூற வேண்டிய இதுதான் ஒரு ஸ்டார் வார்ஸ் மக் ஆகும்.
அடிக்கிற தண்ணி வேணும், அடிக்கிற தண்ணி வேணும், குடிக்கிற தண்ணி.
அது இதிலிருந்து கப் ஆகும். இதிலிருந்து நாங்கள் எல்லாம் தண்ணி போட்டு அல்லது ஒரு கொஞ்சம் சூடான தண்ணீரை போட்டு அல்லது டீ இது வித்தியாசமானதெல்லாம் குடிக்கலாம். இங்கே பார்த்தீங்கன்னா இது நான் டிஸ்னி இருந்து தான் நான் வாங்கியிருக்கிறேன். இதை இது எந்த நிறுவனத்திலிருந்தால் டிஸ்னி தான் ஆகும். இது டிஸ்னிலேண்ட் பாரிஸில் நான் வாங்கியிருக்கிறேன். இது தாய்லாந்து நாட்டில் தான் இப்படியானது உருவாகிறது. இது பதினஞ்சு யூரோ தான் எங்களுடைய ப்ரைஸ் ஆகிறது. இப்போ இது இதுக்காகவே டிஸ்னிலேண்டில் ஒரு புரிம்பான இடம் இருக்கிறது, ஸ்டார் வார்ஸ் என்ற இடம். அப்போ அந்த ஸ்டார் வார்ஸ் என்ற இடத்திலே உதாரணமாக உங்களுக்கு லைட்ஸ் போட்டு செய்யலாம். அப்போ இங்கே தெரிகிற மாதிரி இப்படியானது உங்களுக்கு செய்ய முடியும். அப்போ அது ஒரு நாற்பது ஈரோக்கு அல்லது அப்படி அதை விட மேலேயாக நீங்கள் அதை எடுத்து அப்போ உங்களுக்கு ஒரு லைட்ஸ் ஓட் இருக்கும். இங்கே பார்த்தீங்கன்னா இதிலும் அதுவும் தெரிகிறது. இங்கே அவர் பிடிச்சிருக்கிறார், இங்கே இங்கே பிடிச்சி இருக்கிறது. இதிலும் தெரிகிறது, எல்லோருடைய முகத்தையும் தெரிகிறது. அது மிகவும் நிறைய மெயின் கேரக்டர், அது மிகவும் முக்கியமான படத்தில் மிக முக்கியமான ஆட்கள், உதாரணமாக டார்த் வேடா போன்றவற்று இருக்கிறது. நான் இந்த படத்தை இன்னும் பார்க்கவில்லை. ஆனால் நான் எனக்கு நிறைய ஸ்டிக்கர்ஸ் அப்படி போன்றவற்றை எல்லாம் ஸ்டார் வார்ஸ்லேருந்து வச்சிருக்கிறேன். இதான் உரையாடம். நன்றி, வணக்கம்.
அனைவருக்கும் இனி உற்சாகமான வணக்கம். இன்று ஒரு எண்பது நூற்றி நாற்பத்தி ஐந்து. நான் இன்றைக்கு நான் ஸ்கூலில் செய்த ஒரு பொய்சியை பற்றி சொல்ல போகிறேன். பொய்சி என்றால் வாழ்த்து பாடல். இது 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 வந்து பொய்சிக்கா சொல்லி இது மேலே இது இதில் இந்த கரையில் சீட்டு போடுவீங்க. இப்போ வந்து நான் வந்து இனிமேல் ஸ்கூலுக்கு வந்தபடியாக நான் இந்த ஷீட் எழுதி செய்து எழுதுதான். ஆனால் வந்து உதவி இல்லாமல் இந்த படத்தை வந்து கீறணும். இங்கே பாருங்க, இதில் வந்து ஒரு பொயசி எழுதினது. அதில் வந்து நாங்கள் அதை பார்த்து எழுதணும். இங்கே பாருங்க, இது பொயசி பே போயம் பேப்பர். இது இதில் நான் சீட்டு எழுதின மாதிரி இதில் எழுதி இருக்கிறேன் பாருங்கோ. இது ஒரு ஃபோகே இந்த படம். இங்கே பாருங்கோ, இதில் வந்து ஸ்வான் இலுஸ்ட்ரேஷன். எனக்கு வந்து ஆ ப்ளஸ் கிடைச்சிருக்கும், ஆனால் எனக்கு ஆ தான் கிடைச்சிருக்குது. இப்போ இது வந்து கீழே டீச்சர் எழுதியிருக்காங்க. இதில் ட்ரெபல் இலுஸ்ட்ரேஷன் பிராவோன்னு போட்டிருக்காங்க. இதே மாதிரி எல்லாரும் அழகாக தான் கீறி இருப்பாங்க. இது உங்களுக்கு பிடிச்சிருக்குதா? நீங்களும் அப்படி செய்யற நீங்களா? நீங்களும் அப்படி செய்யுங்கோ. நன்றி, வணக்கம்.
நன்றிக்கு வந்து டபிள்யூ செவன் மேட் ஃபிக்ஸரை பற்றி சொல்ல போகின்றேன். இது வந்து ஒரு செட்டிங் ஸ்ப்ரே ஆகும். இது வந்து டபிள்யூ செவன் என்ற ஒரு பிராண்டை கண்டுபிடிக்கல. நான் வந்து பூட்ஸில் வாங்கினேன் பாருங்க. இது வந்து லைக் உங்களை மேக்கப் கலர் கலர் நேரம் இருக்கிறதுக்கு இது போடுறது. இப்படி ஒரு ஸ்ப்ரே போட்டில் வந்து இருக்கு, ஒரு கருப்பு போட்டில். இது வந்து மேட், ஸோ லைக் நீங்கள் பவுடர் பூச அப்படி மேட் மேக்கப்புக்கு போட்டு போ இந்த ஸ்ப்ரே பண்ணலாம். இது வந்து பூட்ஸில் டெஸ்கோ வழியில் இது கண்டிருக்கிறேன். இது வந்து ஒரு நியூ லுக்லேயும் இருக்கும் இந்த பிராண்ட். உங்களுக்கு இன்னும் பிடிச்சிருக்கா? நான் வணக்கம்.
அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் அவனிகா லோகேஸ்வரன். உயரம்ப தொள்ளாயிரத்தி பதினஞ்சு. நான் வந்து உங்களுக்கு இந்த டைமண்ட் இந்த டைமண்ட் ரோக் பெயிண்டிங் பற்றி சொல்ல போகிறேன். இது வந்து டைமண்ட் ரோக் பெயிண்டிங். இதில் வந்து மூன்று கல்லுகள் இருக்குது. அதுக்கு வந்து நாங்கள் இப்படி நிறைய ஸ்டிக்கர்ஸ் இருக்கிறது. இதில் நாங்கள் இப்படி எடுக்கலாம், எங்களுக்கு விருப்பமான ஸ்டிக்கர் ஒன்று எடுக்கலாம். அப்புறம் அந்த கல்லில் ஒட்டி நாங்கள் வந்து இப்படி இந்த குள்ளு குட்டி குட்டி கல்லுகள் இதில் இப்படி ஒட்டலாம். அதுக்கு அந்த இது இந்த இதுக்கு மேலே ஸ்டிக்கருக்கு மேலே இதுக்குள்ள மூன்று கல்லும் இருக்கிறது. இது ரெண்டு கம்பெனி வந்து கிராஃபிக்ஸ் கம்பெனி. இது ரெண்டு கம்பெனி நெதர்லாந்தில் இருக்கிறது. இது வந்து நாங்கள் முதலாவதாக இப்படி ஒரு டப்பா இருக்கும். அதுக்குள்ள வந்து நாங்கள் இந்த எங்கள்ட நாங்கள் எடுத்த கல நிறங்களுக்கு அதை இப்படி வந்து கல்லுகள் அதுக்குரிய இதை போடலாம். பிறகு நாங்கள் இல இலகுவாக எடுத்து ஒட்டலாம். இது வந்து மிகவும் நல்லா இருக்குது. இது வந்து நான் தங்கைக்கு பரிசாக கொடுத்தேன். இது வந்து என் தங்கைக்கு மிகவும் மிகவும் விருப்பம். நீங்களும் இது வேண்டி செய்து பாருங்க, மிகவும் நல்லா இருக்கும். நன்றி, வணக்கம்.
வணக்கம். எனது பேர் இது முன்னூற்றி இருபத்தி ஒன்று. இது சைனா நாட்டுகளை தயாரித்தது இந்த வாகனம். இது ஒரு போலீஸ் வாகனம். இது பிரெஞ்சோ அவை அது அந்த எழுத்து சொல்லவா?
P O L I C E. இதுதான் பிரெஞ்சு. அதன் பேரையும் சொல்லி விடுகிறேன். போலீஸ் இப்படித்தான் பிரெஞ்சு சொல்கிறது. இங்கே ஒரு போலீஸ் படம் போட்டு இருக்குது. இங்கே ஒரு போலீஸ் கலர் கலர் வந்தால் பிடிக்கிறதுக்கு இந்த போலீஸ் வச்சிருக்குது. நீங்க ஒரு போலீஸ் போட்டு படம் எழுதி போட்டால் அது போலீஸ் இந்த ஆட்டோ தான். இது மூன்று சக்கரம் வண்டி. இது பொதுவாக அது ஆட்டோ நீ ஆட்டோ நீளம், ஆட்டோக்கு மேல வெள்ளை. இதுல மூன்று சிறுகள் இருக்கின்றன. அது நீல நிறத்தில் இருக்கின்றன. மூன்று மூன்று சிறுவும். உங்களுக்கு பிடிக்கிறா? நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.
முன்னூற்றி இருபது.
சரி, அமிஷ காண மண்டைக்கு. நன்றி, வணக்கம். வாங்க.
வணக்கம் வாணி. ஆம், நானும் அதைத்தான் பார்த்தேன். அமித்ஷா என்னை காணவில்லை.
ரெண்டு லைன் ரெண்டு லைன் இல்லை. ஓகே.
ஆமா, செய்திதாள்.
வணக்கம் வாணியக்கா.
ஓ வாங்க. ஓ தண்ணீரை தண்ணீரை பற்றி சொல்லுங்க.
என்ன வாணியக்கா?
ஆம், நீங்க சொல்லுங்க.
வணக்கம்.
ம்.
தண்ணியை பற்றி சொல்லுங்க.
விளங்கல வாணியக்கா.
ஆ லோஜினி தானே
ஓமாம் ஓமாம், நான் தான்.
நீங்கள்? அவ தண்ணி அந்த அந்த புத்தகம் இருக்கா அவங்ககிட்ட?
ஓ, அதைத்தான் எழுதி நான் நீங்க சொன்ன உடனே அந்த வாசிப்பு புத்தகத்தை எடுத்து பார்த்தேன். அது என்ன நடந்தென்றால், அஹ் இப்ப அத்திய முப்பத்தொன்னுக்கு வந்து ஐயா நாங்க இந்த இது தட்சண சாமான் கொடுக்க அதுல தண்ணி விட்டுட்டல கொடுப்பார்.
ஆ ஆ
அப்ப அது என்னன்னு சொல்லி என்ன கேட்டவா. அப்ப நான் என்ன, அது தண்ணி வந்து முக்கியமா ஒரு புனிதமானது, அதை வந்து சாட்சிக்கு பயன்படுத்துறது இந்துக்கள்ல அது முக்கியம்னு சொல்லி சொன்னேன் நான்.
ஆ
அவ அதுல வாசிச்சவா அப்படிதான் வாட்ச் நினைக்கிறேன். இந்துக்களில் முக்கியமானவற்றுள் என்ன கொப்பி அங்க
இந்த அப்படி வரா அது போல தானே.
புனிதமானவற்றுள் யா புனிதமானவற்றுள் நீர் முக்கியமானது அப்படிதான் வாசிச்சிடவா.
ஆ ஆ அது சரியா. இந்துக்கள் அது போல தானே அது.
இல்ல இல்ல, இந்துக்களின் புனிதமானதுல நீர் முக்கியமானது. இந்துக்களுக்கு நீர் முக்கியம்னு சொல்லல தானே, புனிதமானவற்றுள் நீர் முக்கியமானது.
இந்த இவர்களுக்குமா ஹோலி வாட்டர் முக்கியமானது அப்படி என்ன சொல்லுவார் அவர்.
இல்ல நான் என்ன சொல்றேன், தண்ணி அதே இல்ல. இப்ப பொதுவா பா வாடிக என்னன்னு சொன்னால் அஹ், எல்லாத்துக்குமே அந்த தண்ணியை ஊத்திட்டா, இப்ப நாங்க ஒரு தட்சிணை காசு கொடுத்தானே என்ன கொடுத்தானே அந்த தண்ணியை விட்டு தானே அது செய்வினோம். இப்ப எங்கே என்றாலும் ஒரு அந்தி அடிக்கிறியன்னு சொன்னாலும் இப்ப நாங்க அதுல அந்த மாக்களை எல்லாம் வச்சு பிடிச்ச ஒரு இடது கையால வச்ச கை வச்சு தண்ணி அதுக்கு விட்டுத்தானே எல்லாம் சாட்சி நீரை வந்து சாட்சியா தானே வச்சிருக்கணும்.
ம்
இந்து சமயத்துல அது ஒரு கோயில்ல அது முக்கியம் தானே.
பிண்டம் பிண்டம் வைக்கிறது.
இப்ப எப்படியும் ஒரு தீபாராதனையோட ஒரு கும்பாவுக்குள்ள தண்ணி வச்சிருப்பினம் இல்லை கண்டி ஒன்றுக்குள்ள.
சரியா.
எல்லாத்துக்கும் பூசை செய்யக்கேம் எல்லாத்துக்கும் சுவாமிக்கு காட்டி போட்டு பூசை பூவை போட்டுட்டு தண்ணியை விடுவினமே.
ஆ, அதில் மன்னிக்க வேண்டும். வணக்கம்
அங்கே ஆண் குரல் ஒன்று வருது nadamohan வணக்கம்.
வணக்கம் வணக்கம் வணக்கம்.
வணக்கம் வணக்கம்.
அது அந்த சிக்கல் வந்து இந்து அண்டு இல்லாம மனிதர்களை கண்டு மாற்றி அவர்கள் சொல்லிக் கொடுங்க. ஏனெண்டா இதே போல எல்- எல்லா ச- இல்ல அது அது விளக்கம் விளங்கிட்டது விளங்கிட்டது விளங்கிட்டது.
ஆ, இல்ல இல்ல அவ ஏன் என்ன கேளு இந்த என்னன்னா அந்த யா ஆமா ஆமா.
ஆனா ஒரு பிள்ளைன்ற மனதுல இப்ப இஸ்லாமிய அஹ், மார்க்கத்திலோ அல்லது கிறிஸ்தவ சமயத்திலோ எல்லாருக்கும் எல்லாம் தண்ணி தான் நிறைய பாவிக்கணும். அப்ப அஹ், நீங்க இது சொல்லலாம், இது நீங்க படிச்ச கட்டுரையில் அப்படி வந்திருக்குது.
ஓ எல்லாம் பாவிக்கணும். யா யா
ஆனால் அஹ், சமய இல்ல இல்ல மனிதர்கள் எல்லோருக்குமே நீர் நீரின்றி அமையாது உலகம் தானே. அப்ப
என்று என்று சொன்ன அதை சொன்ன முக்கியம். ஆனால் இவ ஏன் அதை இந்த நீரென்று சொன்ன உடனே அதை சொன்னவா.
இல்ல, அது சரி, அது நீங்க நியாயப்படுத்துறீங்க.
யா
அது நீங்க வாசிச்ச ஆர்டிக்கல் ஏதோ ஒரு பக்கத்துல.
நான் வாசிக்கல, நான் வாசிக்கல என்னன்னு சொன்னா அதானே சொன்னேனே.
அ- அப்ப அப்ப சரி, அப்ப இது இதை இந்த முடிவு கொண்டு வர்றதுக்காண்டி தான்
அதை அவ கண்டத கண்ணால கண்டத கேட்டவா, அதைத்தான் சொன்னேன் நான்.
இது முடிவுக்கு அதுதான். அப்போ ஒரு அம்மாவாக ஒரு பெரியவராக பகிர வேண்டியது ஓம், அதுவும் முக்கியம்.
ம்.
ஆனா எல்லா மனிதர் உயிர்கள் எல்லோருக்குமே நீர் முக்கியம் என்றதை ஒரு வார்த்தை சேர்த்து சொல்லி கொடுக்கறது.
ஓ, அது சொல்லி கொடுத்தா, அது சொல்லி கொடுத்த, அது அது சொன்னவா தானே இல்லையே, அது சொன்னவா.
அப்ப முடிஞ்சதே கதை, நிப்பாட்டுவோம்.
யா யா இல்ல இல்ல அவ எட்டு வசனம் வரணும்.
அது இந்து என்றது அப்படி அப்படியெல்லாம் சொல்லி பழக்காம மனிதர்களாக வளர்ப்போமே பிள்ளைகள் எல்லாம். சரி, அது அதுதான் வாணி கேட்டார் என்று நினைக்கிறேன்.
யா யா
அதை நிப்பாட்டிடுவோம் அந்த கதையை. ஆனா நாங்கள் பெரியாக்கள் சொல்லுவோம்,
ஆமா ஓ நன்றி வர. ஏனண்டா நானும் அதான் அது விளக்கம். ஏனண்டா அவ எட்டு வசனம் வரணும் பின்ன அவ அதையும் அதை எழுதலாமல்லோ அம்மான்னு சொல்லி கேட்க நான் என்ன அப்ப எழுதுங்கோ பிரச்சனை இல்ல. இல்லாட்டி அவ சமய சடங்குகள் என்று எழுதியிருக்கோம்.
நீங்க இன்னும் அவரை சிந்திக்க தூண்டலாம். இன்னும் இன்னும் அஹ், நீர்நிலைகள் உலகத்துல மூன்றில் இரண்டு பகுதியை நீரால தான்.
ஓ அது ஏனண்டா எல்லாம் அதை எழுதிவினம் தானே. அப்ப இது அவ தான் நாங்க அது பொதுவான தெரிஞ்ச விஷயம் தானே வந்துட்டு அதை ஏண்டா முதலும் ஒருக்கா
ஓ ஆனா உடல்ல எவ்வ- உடல்ல எவ்வளவு சதவீதம் இ- உடல்ல எவ்வளவு சதவீதம் இருக்குன்னு சொல்லி கொடுத்த நீங்களோ?
இந்த முதல் முதலும் நீங்க பெரிய இதுல அந்த ஐம்பூதங்களை பற்றி எழுதினவா, அப்ப அதுல இல்லாத வசனங்களே எழுதுங்கோன்னு சொல்லி சொன்னா அந்த கோப்பி எடுத்து சொன்னவா.
ஓ. ஆஹ் இல்ல பிரச்சனை, திருப்பியும் எழுதலாம் ஒரு கற்ற முழுமையடைகிறதுக்கு.
ஆஹ் யா
ஆனா இதுலதான் இப்ப இதுல இப்ப அம்மாக்களோட கதைக்கிறது தப்பே கிடையாது, அதை கதைக்க வேணும் இப்பதானே பிள்ளைகள்.
உண்மைதான். ஆமா
ஆனா கொஞ்சம் சுயமாக அவைகள் தேடுறதுக்கான கேள்விகளை கேட்டு
இல்ல அவ தான் தான் தேடினவா இத வந்து கேட்டவா, இது எழுதலாமல்லோ அம்மான்னு சொல்லி. நான் இப்ப அதுதான் என்ன எழுதி இவ வாசிச்சவா என்ன வாணியக்கா சொல்றான்ட்டு ஓடி போய் பார்த்தேன். நான் பார்க்க உண்மையில நான் அவ எழுதினதையும் பார்க்கல.
சரி, அதை அதை தவிர்ப்போமா, அங்க நகர்ந்து செல்வோம், நகர்ந்து செல்வோம்.
என்னடா எல்லாத்தாலையும் மத பிரச்சனை வருது, கடையா தண்ணியாலையும் வரக்கூடாது. பாம்பு மத்தல யோசிச்சேன்.
அஹ் அஹ் இதுல இது
ஆஹ் இல்ல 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 என்ன சொல்லுங்க வாணியக்கா, நானும் பார்க்கல. இப்ப இவ தாங்களா தானே செய்யறது, என்னத்தை எழுதினாலும் தெரியாது.
ஓகே
நீங்க சொன்ன உடனே ஓடி போய் கொப்பி எடுத்து முதல் பார்த்தேன் நான். நான் இவ என்ன எழுதி இருக்கிறா என்ன வாசிச்சேன்னு நான் பார்க்கல.
சரியா.
உண்மையா அவ எழுதினதையும் பார்க்கல, அவ செய்ததையும் பார்த்தேன்.
அது பிரச்சனை இல்லை, மற்ற சொல்லிக் கொடுங்க. ஒட்டு மொத்தத்தை தண்ணி சொன்ன முக்கியம் என்று சொல்லி.
ஆமா ஆமா.
சரி, மிக்க
சரி,
ஆ
மகிழ்ச்சி. ஆனா இருக்கிற
நன்றி நன்றி.
ஓ நன்றி நன்றி.
மற்றவரோட நான் வேலையில் இருக்கிறபடினால் நீண்ட நேரம் நிற்க முடியாது. நீங்க தொடர்ந்து சொல்லுங்க.
ஓகே.
அஹ் அதுக்கிடையில மற்றவர்களுக்குமான ஒரு வார்த்தை என்னன்னா, இது திருப்பியும் திருப்பியும் நாங்கள் இளையவர் பக்கத்துல உலகத்துல தமிழ் பரப்புல இதே ஒரு ஒரே ஒரு காட்டுல தான் எழுத தூண்டி இவ்வளவுக்கு செய்கிற ஒரே ஒரு பகுதி. அது நான் திருப்பி பாராயணத்தை சொல்ல தேவையில்லை. ஆனால் தொடர்ந்தும் நாங்கள் தோல்வியை தழுவுகிறோம். இப்ப அதை ஒண்ணும் செய்ய முடியாது. இப்ப இப்போது இருக்கின்ற இணைப்பில் இருக்கக்கூடிய ஒருவருடைய ஆஹ் சிபாரிசிலும் ஒரு அம்மாவை தவிர வேறு ஒருவருடைய வீட்டிலிருந்தும் யாரும் இணைகிறதும் இல்லை, தெரிந்தவர்களை அறிமுகப்படுத்துறதும் இல்லை. ஒன்று, அதுக்கான முயற்சியை திரும்ப எடுப்போம். ரெண்டாவது, முடிஞ்ச வரைக்கும் கூடுதலாக இவர்கள் போன்றவருடைய நிகழ்ச்சிகளுக்கு வந்து அவர்களை ஊக்கப்படுத்தி தட்டி கொடுத்தா தான் இருக்கிறவர்களும் தொடர்ந்து நின்று பிடிப்பார்கள். ஆனால் மாலையில் அவர்கள் வரவும் குறைவு, அவர்களை பாராட்ட வருபவர்களில் இதில் இருக்கிறவர்களே நான் நினைக்கிறேன் யார் யாருன்னு தெரியுதில்லை, நான் வேலையில் இருக்கக்கூடிய வீடியோ ஆன் பண்ணல, பார்க்கல மொபைல்ல. அது ரெண்டு பேர் தான் அநேகமா வருவோம். அதுல ஒரு ஆள் தொடர்ச்சியா வருவர், தவமலர் அவர்கள் தான். மற்றவர்கள் ஒன்று ரெண்டு பேர் இடையிடையே வருவார்கள். ஏனையோர்கள் கொஞ்சம் கொஞ்சம் ஊக்கம் எடுப்பேன், என்னாலதான் முடியல, எனக்கு ஒரு பிள்ளை அறிமுகப்படுத்த கூட முடியல, இந்த பேர பிள்ளைகளையும் கொண்டு வரையில்லைன்னா இருக்கிறவர்களை கொஞ்சம் ஒரு ஒரு ரெண்டு வினாடி வாழ்த்திட்டு விடப்படுறதுக்கு கொஞ்சம் முயற்சியுங்க. ஆக்கம் மட்டுமல்ல. வாணி, இந்த தலைப்பு தனியா தான் ரெக்கார்ட்ல போகுது.
ம் ஆம்.
ஆம் ஆம், அதே இன்றைக்கு முடியக்கிலே நீங்க யூடியூப்ல ஏத்தி விடுங்க. அப்ப அவர்கள் பின்னிரம் பள்ளிக்கூடத்தால வரைக்கும் அவருடைய குரூப்ல இதை போட்டு விடலாம். கொஞ்சம் அக்கறை எடுத்து தூண்டுவோம். இப்ப ஜூன் மாதம் உலகத்தம் புலம்பெயர் தமிழ் சிறு எழுத்தாளர் வாரம் வர்றதுக்கு முதலே ஒரு மாற்றத்தை கொஞ்சமா காணுவோம். இல்லாட்டி மொத்த சமூகமே நாங்கள் தோல்வி அடைகிறோம். இதை ஏற்றுக்கொள்வீங்க நினைக்கிறேன். மறுக்கிறாக்கள் மட்டும் கதைங்க, மற்றபடி தொடருங்க. வாழ்த்துக்கள் எல்லோருக்கும். நன்றி, வணக்கம்.
நன்றி நன்றி வணக்கம்.
கேட்டுக்கொண்டிருக்கிறேன்.
நன்றி
நன்றி, வணக்கம்.
நன்றி. ஆ, அனைவர்கள் வாங்க.
ஆம் வாணி, நானும் எல்லாம் கேட்டுக்கொண்டிருந்தேன். அனைவருக்கும் வாழ்த்து கூறி விடைபெறுகிறேன் வாணி. நன்றி, வணக்கம்.
நன்றி வணக்கம்.
நானும் கேட்டுக்கொண்டிருந்தேன். உரையர் வாசிப்பெரும்பில நகுல் தரணிகா இருவரும் செய்திகள் வாசித்து தந்திருந்தார்கள். ஆஹ் அவந்திகா வந்து அவவும் நீரை பற்றி தான் கூறியிருந்தா. மற்றது அமீர்தன் வந்து அவர் வாசித்தார் எழுதினது என்று சொல்லி, அத்மிகா ஐ உலகம் ஐம்பூதங்களால இருக்குது, அந்த அதுலதான் அந்த நீரை பற்றி அவங்க கூறியிருந்தார். மற்றது உரையரும்பில நகுல் ஆஹ் மற்றது அத்மிகா பாடசாலையில் வரைந்த அழகான சித்திரம் ஒன்றை வரைந்திருந்தார். அந்த குறிப்பை பார்த்து அந்த வரைந்திருந்தது மிகவும் சிறப்பாக இருந்தது, பாராட்டுகள். தரணிக்காவும் அந்த போத்தல்ல அந்த ஸ்ப்ரே அதுகளை சொல்லியிருந்தார். மற்றது ஆஹ் அத்மிகா அவந்திகா அவந்திகா வந்து அந்த டைமண்ட் அந்த பெயிண்டை பற்றி சொல்லியிருந்தா. மற்றது அமிர்தன் அந்த அவர் என்ன பொருளை காட்டினார்ன்னு எனக்கு விளங்க இல்லை, சொல்லி கொண்டிருந்தார். என்ன பொருள், தம்பிர விளையாட்டு பொருளா இல்லாட்டி
போலீஸ் வாகனம், அந்த விளையாட்டு வாகனம்,
போலீஸ் வாகனம்.
விளையாட்டு தான்
போலீஸ் வாகனம். ம் ம் ம்.
அதை சொல்லிக் கொண்டிருந்தார். மிகவும் சிறப்பாக இருந்தது. பிள்ளைகள் குறைவாக இருந்தாலும் மிகவும் அழகாக சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். மற்றவர்களை காணவில்லை. அவருடைய பார்த்தபடி விடைபெறுகிறேன் வாணி. நன்றி, வணக்கம்.
நன்றி நன்றி வணக்கம். ஆ
வணக்கம் வாணி. நானும் கேட்டுக்கொண்டிருந்தேன். எல்லோருக்கும் எல்லா குட்டீஸ்களுக்கும் சிறப்பான வாழ்த்துக்கள்.
நன்றி நன்றி, வணக்கம்.
வணக்கம் ஜெயமரர் ஜெயம்.
ஆ
நானும் அஞ்சு ஐந்து பேருடைய வாசிப்பெரும்பு உரையரம்பு இரண்டும் கேட்டுக்கொண்டிருந்தேன். இருவர் செய்திகளோட வந்திருந்தார்கள், இருவர் நீரோட வந்திருந்தார்கள். அமிர்தன் தான் அவரில் உள்ள சில சொற்களை சொல்லியிருந்தார். மற்ற அதே மாதிரி உரையரம்பிலையும் நகுல் அது ஒரு கப் மாதிரி ஒன்றை வச்சு சொல்லி கொண்டிருந்தார். ரத்மிகா அந்த வாழ்த்து மடல் ஒன்று சொல்லிட்டு அந்த படத்தையும் காட்டினார். அந்த எழுத்துகளையும் பார்த்து நல்ல வடிவான எழுத்தா இருந்தது.
ஆ ம்
நல்ல வடிவாக செய்திருக்கிறார். நல்ல நீட்டாகவும் இருந்தது.
ம் ம்
அந்த இதை ப- பார்க்கும்போது சிறப்பாக செய்திருந்தார். மற்ற தரணிக்காம ஏதோ மேக்கப் சாமான பற்றி தானே ஏதோ ஸ்ப்ரே மாதிரி ஒன்று அடிச்சு மேக்கப் பண்ண முதல் அடிக்கிறது.
ஸ்ப்ரே பண்ணுறதா மேக்கப்பு மேலே. ஆ ஆ
அது அவந்திகா விளையாட்டு, அது அந்த ஒட்டுற விளையாட்டு தானே இது. அந்த இதில் பற்றி ஒரு பெட்டிக்கை வச்சு காட்டியிருந்தார். அஹ் அமிர்தன் அந்த போலீஸ்காரை பற்றி வடிவா சொல்லி அந்த போலீஸ் அந்த போலீஸ் அந்த எழுத்தையும் உச்சரிச்சிருந்தார். பே அந்த பிரெஞ்சில் நல்ல வடிவா அதில் அந்த ஈக்கு ஈ என்று வடிவா சொல்லியிருந்தார். ஈ என்று தான் அவர் சொல்றா, அது மாதிரி வடிவா சொல்லியிருந்தார்.
படிக்கிறது.
சிறப்பான வாழ்த்துக்கள் எல்லாருக்கும், சிறப்பான வாழ்த்துக்கள்.
நன்றி நன்றி, வணக்கம்.
தொடருங்கள் எல்லாரும்.
உற்சாகமான வணக்கம் எல்லாருக்கும். நானும் ஒரே அரும்பு வாசிப்பெரும்பு கேட்டிருந்தேன். இணையும் இளையவர்களுக்கு என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களும் பாராட்டுகளும். அஹ் அதுல வணிக அந்த ஒரே அரும்புல குறிப்பெடுத்து வச்சிருப்போமே தவிர அந்த தொடர்ச்சியா கதைக்கும் போது அவர்களுடைய இலகு தமிழ்கள் அங்க வரும். ஒரு சிலரிடம் நான் அதை கவனிப்பேன், அது அழகாயும் இருக்கும். அஹ் நானும் கற்றுக்கொள்கிறேன். அஹ் எல்லோருக்கும் சிறப்பான வாழ்த்துக்கள். தொடர்ந்து கொள்ளுங்கள். நன்றி வணிகம் உங்கள் பணிக்கும் நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.
இனிய காலை வணக்கம் வாணி. நானும் கேட்டுக்கொண்டிருந்தேன்.
வணக்கம்.
எல்லோருக்கும் சிறப்பான வாழ்த்துக்கள். உரையரப்பு அஹ், வாசிப்பெரம்புக்கு நன்றி.
நன்றி
உங்களுக்கும் உங்களுக்கும் உம், வாழ்த்துக்களை கூறுகிறேன்.
நன்றி நன்றி, வணக்கம். எத்தனை பவுண்ட்ஸுக்கு வாங்கினாலும், எத்தனை யூரோக்கு வாங்கினாலும், எத்தனை டாலர்ஸுக்கு ஒரு கப்பை வாங்கினாலும் ஒரு தட்டோட உடைகிறது தானே.
<laughs>
ஒரு தட்டு எத்தனை யூரோக்கு பவுண்ட்ஸுக்கோ டாலர்ஸுக்கோ வாங்கினாலும் ஒரு மக்கை ஒரு
விளங்கல.
கீழே போட்டா
பதினஞ்சு.
தட்டுன்னா அது உடையும் தானே.
கீழே போட்டா உடையும்.
அதுக்கே அவ்வளோ விலை என்ன? ஒரு சும்மா ஒரு பேரை போடுவார் ஸ்டார் ஸ்போர்ட்ஸ்ட்டு போட்டுட்டு.
ம்.
இப்ப குழந்தை கட்ட சாமான்கள்
அவையில அந்த படங்கள் ஏதாவது போட்டால் முக்கியமான ஆட்கள்ட்ட போட்டோக்கள் வந்த உடனே அதை ஒரு இதாக கொடுத்து வந்துவிடும்.
ஆ ஆ
அது பதினஞ்சு ரூபாய்க்கு வாங்குறது ரெண்டு ரூபாய்க்கும் வாங்கலாம்.
குழந்தை பிள்ளை.
அதுவும்
ஆம் ஆம்.
ஏன் ஒரு ரூபாய்க்கு கூட கிடக்கலாம், ஒரு ரூபாய்க்கும் வாங்கலாம்.
அன்றைக்கு ஒரு அப்பா பிள்ளைய கூட்டிகிட்டு படத்துக்கு போயிருந்தார்.
ஓம்.
ஒரு கார்ட்டூன் படம், சரியா? அப்போ அந்த கா தியேட்டர்லேயே விற்றுருந்தாரு அந்த கார்ட்டூன் பேரில் ஒரு சும்மா அந்த பிளாஸ்டிக் கப் தண்ணி குடிக்கிறது இருக்குது தானே, ஸ்ட்ரோ போட்டு.
வணக்கம்.
ஆம்.
அப்போ வர கேட்டேன், படத்துக்கு போன செலவுக்கு பத்தாது, பாப்கார்னுக்கு பத்தாது, சாப்பிட்டதுக்கு பத்தாது, அதுக்குள்ளே ரெண்டு பவுண்டுக்கு இதை வர. அப்பா கேட்ட ரெண்டு பவுண்டோ, இதுக்கு ஒன்பது பவுண்டுன்ட்டார்.
அப்பா. ஆ.
நான் சொன்னேன், இதில் என்னையா இருக்குது, ஒன் பவுண்ட்ஸ்லேயே வாங்கலாம், இதுக்கு ஒன்பது இல்லை. அந்த கார்ட்டூன் கரெக்டாக சும்மா உண்டு அந்த படத்தை போட்டுட்டு அதுக்கு நைன் பவுண்ட்ஸ் தான் பாருங்க. அப்போ அன்றைக்கு அப்பா செலவழிச்சிருப்பார் ஐம்பது பவுண்ட்ஸுக்கு மேலே, சும்மா ஒரு கார்ட்டூன் படம் பார்க்க போனதுக்கு வந்த விலை இது. அப்படி அந்த கார்ட்டூன் படங்களை இப்போ இப்போ இந்த இவர் காட்டுற ஸ்வனியர் நாங்கள் வாங்க போவோம் தானே, போனால் இதெல்லாம் வாங்கி கொண்டு வந்து வைப்போம்.
சரியா.
அது ஒரு தட்டோட சரி, அது இல்லாட்டா அது ஜோகத்துக்குள்ளே இருந்தால் இருக்குமே தவிர எல்லாம்
இது இது சோகத்துக்கு தான் கிடக்குது. இது மிக்கிற வைக்க வைக்கலாது.
அது வைக்க இல்லாது.
அ இந்த கோல் போட்டபடியா அப்ப இதுக்குள்ள தூக்கி அந்த வச்சுட்டேன் பெரிய.
அப்போ கப்புகளை அடிக்கி அடிக்கி அன்றைக்கு பார்த்தேன், ஒரு கப் எடுத்து டீ குடிப்ப வந்துட்டு இளைய ஒரு சொன்னார், இது என்னதுக்கிட்ட தெரியும், அதெல்லாம் தெரியும், சுவானிய கப் தான் அது, சும்மா தானே குந்து கொண்டிருக்கு அந்த சோகத்துக்குள்ளே. அதை யூஸ் பண்ணால் கூட கொஞ்சம் பெரிய நானும் கொண்ட வைக்கட்டு வச்சாச்சு. அது அடிக்கடி இருக்குது. ஒவ்வொரு நாட்டுக்கும் போனால் கப்புகள் அங்கே புரிச்சில் மேக்னெட் இப்படின்ட்டு இருக்குது மட்டும். அப்போ நான் சொல்கிறது ஒன்றை வாங்கினா பயன்படுத்துங்க, பையன் குந்து கொண்டிருக்காதன்ட்டு சொல்லி.
இங்க டயானா.
ம் அது எல்லாம் எல்லாரும் எல்லா நாட்டுக்கும் போனால் அவன்ட்டு இருக்கும் தானே, வாங்கி வைக்க வேண்டியது ஞாபகத்துக்கு.
அதான். ம் ம் ம்.
எங்கே போனேன்.
இ- இங்கேயும் இங்கேயும் இந்த மாதம் இப்பவே துவங்கிட்டுது களைகட்ட. இந்த நாட்டை அரசன் பிறந்த நாள் வருது, கப்படிப்பினம் அந்த தொப்பியல் அதுகள் இதுகள் அந்த மாதிரி விலையாத்தான் வருது.
ஆ டிஷர்ட்டுகள் வரும்,
இப்ப இப்ப கப்பும் இங்கேயும் அப்படித்தான்.
டிஷர்ட்டுகள் எல்லாம் வந்து சேரும்.
அவற்றை படத்தை போட்டு முந்தி அரசின்ற படம், பிறகு அவட படம் புறம்பா, மனுஷின்ற படம் புறம்பா, பிள்ளைகள் என்று அப்படி போட்டு போட்டு அது ஒரு வியாபாரம் களை கட்டுது.
ம் ம் இல்லை எல்லாம் தானே. இப்போ சாரிகள் கூட வர இல்லை, நீலாம் பரியண்டு வர இல்லை, அந்த அன்னக்கிளியண்டெல்லாம் வர இல்லை ஷர்ட்டு.
ஆஹ்
அன்னக்கிளி படத்துக்கு போன அப்பா அம்மா அந்த பரிசு, அப்போ பரிசு ஏதோ கொடுக்குறவங்களா இருக்கும் அந்த லொட்டர் மாதிரி.
ஆமா ஆமா.
இப்ப
அப்புறம்
அப்போ
சுவாமி படங்கள் எல்லாம் கூட வருது.
சின்ன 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 தம்பி படம், சின்ன தம்பி வந்த மூட்டம் அந்த ஒரு கலர் கலரா.
அதுக்கெல்லாம் வந்து அப்போ அப்படியெல்லாம் வந்து அந்த காலத்துலேருந்து இருக்குது நம்ம உடுப்புகள்ல இருந்து இப்போ வரைக்கும்
ம்,
அது கூட இப்ப சுவாமி படங்கள் எல்லாம் வருது பிளவுஸ்ல இதுல.
சாரிகள் இருக்குது. ப்ளவுஸுக்கு பின்னாடி ஆ
ம்.
ம்.
அந்த ஓ நன்றி வணக்கம்.
வணக்கம் வாணி, நான் விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
நன்றி வணக்கம்.
நன்றி நன்றி அக்கா.
நன்றி.
நன்றி வணக்கம். நிறைவு வருகின்றது வாங்க.
ஆஹ் வணக்கம் மாணிக்கா. ஆமாம், நானும் வாழ்த்தி முடிஞ்சதோ எல்லாம் அதுக்கு ஒரு போன் போன் ஒன்று வந்தா போல இதாயிடுச்சு.
ஓ வாங்க வாங்கோ.
வாழ்த்தியாச்சு வாசி பெரும்பு எல்லாரும்.
தார் வாழ்த்து தான்.
வாழ்- ஆமாம்.
நன்றி வாணி.
வாழ் வாழ்த்தியாச்சு. பிராவோ சொன்ன உங்களோட மகளுக்கு வாழ்த்து வாழ்த்து சொல்லிட்டு இருந்தோம்.
என்னத்துக்கு? ஓ, அது கேட்டேன் நான், அது கேட்டேன் நான் அவன்ட அந்த படத்துக்கு. யா.
ம்
உம் ஓம் ஓம் மாணிக்கா. அது அவைக்கு ஒரு அந்த பாட்டு, ஒரு வாழ்த்து பாட்டு மாதிரி கொடுத்து அதுல என்னென்ன இருக்குதோ அதையெல்லாம் இவையே கிரியேட் பண்ணி அந்த படம் கூறணும்.
ஆ ம்
ம். அது நல்ல மூளைக்கும் வேலை தானே.
ஆ ஓ ஓ ஓ, அதான் எனக்கு அது பு- புதுசா இருந்தா தனக்கு அது ஒரு ஒரு எக்ஸாம் மாதிரி அது வச்சவையா அப்படி போடுறவ தானே புள்ளியல்.
ம்
அப்ப அது அதுல அவ ஏதோ ரெண்டு ஏதோ தான் சொல்லிக்க ஃபுல்லா விட்டு நான். அப்ப அதாலே அதுக்கு அது மஞ்சள் வந்ததா, அதுக்கு ஆ மட்டும்தான் ஏ ஏ கிடைச்சிருக்கு.
ஏ
ஏ பிளஸ் கிடைக்கல. நான் அது பிரச்சனை இல்லை, ஏ பிளஸ் கிடைக்காட்டி பரவாயில்லை. இப்ப விட்ட புள்ளைய அடுத்ததெல்லாம் அதை திருத்தி செய்தியலண்டா சரிதானே என்று
ம்
ம்.
அதனால தான் அதை சொல்லி இருந்தவா. மொத்தம் இப்போ ஆர்வமா செய்கிற எல்லா குட்டிகளுக்கும் சிறப்பான வாழ்த்துக்கள். அஹ் என்ன பிரச்சனைனா இப்ப நான் இவன் வாசி பெரும் புதியரும்புக்கு நான் இருக்கிறேன் இல்ல வாணியக்கா, அவ அவருக்கு ஹெல்ப் பண்ணுவா. என்ன என்ன.
ஓ ஆனால் இப்போ அமிர்தனை கொஞ்சம் அந்த வீடியோ சரியாக வைக்குது.
எழுதுங்க.
அவர் தலை மட்டும் முகம் மட்டும்தான் வருது.
அது அவதான் நான் சொல்ல ஒரு சைட் வச்சுட்டு பல்லடி கீழே வைக்கிறார், அதுல சரிச்சு வைப்பேன்.
இல்லை, அவர் வச்சுட்டு அந்த மு இப்படி நிற்கிறார், முகம் மட்டும் தான் தெரியுது. பிள்ளைய கொஞ்சம் தள்ளி நிற்க சொல்லுங்க.
ம் ம் ஓ பாத்துருவேன்.
அவர் தள்ளி வச்சுட்டு ஆனால் கட்டிக்காரன்
அதான் அதான் நான் சொல்றேன் வாணிக்கா ஐயா. ஆஹ் இது வந்து அவையே தாங்களே செய்து சில நேரம் என்ன அனுப்பி போட்டு அஹ் நான் பார்க்காம விட்டேன்னா சில நேரம் பிளேலிஸ்ட்ல மாத்தா விட்டுடுவேன்.
தண்டவாட்டில் செய்கிறார். அதை பார்த்துக்கணும்.
அது பட்டு பட்டு ரெண்டு பேரும் மாறி நான் முதல் நீ முதல் என்று அவர் தான் தான் முதல் செய்யணும்.
ம் ம்
இவ அனுப்பிட்டாண்டா அடுத்து கொண்டு போவேன்.
ம்
அப்ப அந்த இதுல பிரச்சனை ஒரு போனை வச்சு புடுங்கு போடுறது.
ம்
அப்ப அந்த இதுல அவ அவையே தாங்களே இப்ப செய்து அவரே எல்லாம் தானே எல்லாம் எழுதி எல்லாம் செய்வார். ஆனா அப்ப எனக்கு தெரியாது தமக்கு கேள்வி என்னென்று இலக்கம் எழுதுறது என்னென்று எழுதுறது தெரியும்.
இல்லை, ரெண்டு பேருக்கும் நீங்கள் அந்த ஃபோனை அட்ஜஸ்ட் பண்ணி வச்சுட்டு, ரெண்டா இப்போ கொஞ்ச காலமாக அத்மிகாவும் அப்படி தான் வாரார்.
ஓமாம் ஓமா அதே இருக்கா நான் சொல்லி கொடுக்குறேன் ஐயா.
அத்மிகாவும் அப்படி க்ளோஸ்அப்பில் இப்படியே நிற்கிறார் சைட்டில். அப்போ வச்சுட்டு ரெண்டு பேரையும் நிற்க பண்ணிட்டு செய்ய சொல்லுங்க.
ஆ ஆ
அண்டக்கெல்லாம் ஓகே இருக்கும். அதான் கட்டிக்காரன் கெட்டிக்காரன் ரெண்டு பேரும் நல்லா செய்யணும்.
கொஞ்சம் வெட்டணுண்டு அது சரி. ஆ ஆ ஆ ஆ ஆ அதை நான் சொல்லி விடணும்.
வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள்.
ஓ வாணியக்கா.
நன்றி நன்றி
ஆ நன்றி நன்றி வாணியக்கா, நன்றி எல்லாருக்கும், நன்றி எல்லாருக்கும் வாழ்த்துக்கள்.
நன்றி, மிக்க நன்றி, வணக்கம்.
நன்றி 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 வாணி.
நன்றி, வணக்கம்.
ம் நன்றி வணக்கம்.
நிறைவுக்கு வருகின்ற வாசிப்பரும்பு உரை எறும்பு அதன் பக்கமான தட்டி கொடுப்பு நேரம். வாழ்த்திய தனி அன்பான உறவுகளுக்கும் நன்றி, வணக்கம்.
நன்றி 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 வணக்கம்.
நன்றி, வணக்கம். இப்போ.